நார்மலாகவே கோழி வளர்ப்புனா எப்படி லாபகரமாக பண்ணுறது அப்படிங்கிற இந்த வீடியோவில் வந்து நம்ம அடுத்தவங்களை பற்றி சொல்ல போகிறோம். நம்ம என்ன பண்ணுறோம் வளர்க்குறதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு தீவனத்துக்கும் அந்த கோழி வளர்க்குறக்கும் அந்த கூலிக்குமே சரியாக போயிடும், லாபம் கிடைக்குமே தவிர சும்மா கம்மியான குவான்டிட்டி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்காது. லாபம் கொஞ்சம் கிடைக்கும்னா ரெண்டே ரெண்டு ரகத்தில் தான் கிடைக்கும். ஒன்று மாதம் 27,000 ஆச்சு இதுல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிளிமூக்கு சேவலை கிராஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, வந்து 1000 ரூபாய்க்கு விற்றா கூட எனக்கு கட்டும். வீடியோ தொடர்ந்து பாருங்க நண்பர்களே. வீடியோ பார்த்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க.
வணக்கம், இது Prakash integrate farm YouTube channel.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல போறோம்னா, கோழி வளர்ப்புல அதாவது எப்படி இன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்து லாபகரமாக எப்படி பண்றது. நம்ம நல்லாவே தெரியும், நம்ம ஃபார்ம்ல என்ன இருக்குன்னா கிளிமூக்கோழி நம்ம வச்சிருக்கோம். உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த கிளிமூக்கோழி வளர்க்குறோம், கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா வளர்த்துட்டு இருக்கோம். இந்த கிளிமூக்கோழி வளர்க்குறதுல நம்ம எப்படி லாபகரமாக பண்றது, ப்ளஸ் கோழி வளர்ப்பு, நார்மலாகவே கோழி வளர்ப்புனா எப்படி லாபகரமாக பண்றது அப்படிங்கிற இந்த வீடியோ நான் சொல்ல போறேன். நான் என்ன பண்றேன் அதான் மெயின். இந்த வீடியோவில் வந்து நம்ம அடுத்தவங்களை பற்றி சொல்ல போறோம். நம்ம என்ன பண்றோம் அதுதான் விஷயம். இந்த மெத்தடுகளை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம், சரிங்களா? இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் நார்மலாக வந்து கோழி வளர்க்குறது வந்து இன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்து நாட்டுக்கோழி, நீங்கள் வேற கோழி, முட்டை கோழி வளர்க்குறது, கறி ரேட்டில் வளர்க்குறதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு தீவனத்துக்கும் அந்த கோழி வளர்க்குறக்கும் அந்த கூலிக்குமே சரியாக போயிடும். நமக்கு பெருசாக லாபம் ஒன்றும் இருக்காது. ஏன்னா ரொம்ப பெரிய லார்ஜ் குவான்டிட்டியில் நீங்கள் கோழி வளர்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு கணிசமான லாபம் கிடைக்குமே தவிர சும்மா கம்மியான குவான்டிட்டி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்காது. பட் கம்மியான குவான்டிட்டியில் நம்மளால் முடிஞ்ச ஸ்பேஸுக்குள்ளே வளர்த்து லாபம் கொஞ்சம் கிடைக்கும்னா ரெண்டே ரெண்டு ரகத்தில் தான் கிடைக்கும். ஒன்று கிளிமூக்கு ரகம், இன்னொன்று வந்து கட்டு ரகம், கட்டு சேவல் ரகம். இந்த ரெண்டுல தான் கம்மியான ஸ்பேஸில் ஓரளவுக்கு கணிசமான லாபம் எடுக்க முடியும். ஒரு ஆள் வேலை பார்க்குறாங்கன்னா அந்த ஒரு ஆளுக்கு சம்பளம், வேலைக்கு போனால் என்ன சம்பளம் கிடைக்குமோ அது கண்டிப்பாக இந்த ஃபீல்டில் கிடைக்கும். நீங்கள் என்னதான் லார்ஜ் குவான்டிட்டியில் வளர்த்து கறி கணக்கில் கொடுத்தாலும் மொத்த லாபத்தை யார் எடுத்துக்குவாங்கன்னா வியாபாரி எடுத்துக்குவாங்க. அவங்களுக்கு எல்லா லாபம் போயிடும், உங்களுக்கு ஒன்றுமே வராது. அதான் உண்மை. இப்போ இன்னைக்கு சுச்சுவேஷனுக்கு இதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம ஃபார்மில் என்ன பண்ணுறேன் நான் சொல்கிறேன், நல்லா கவனிச்சு பாருங்க.
அப்ராக்சிமேட்டாக நம்ம சொல்கிறது வந்து அப்ராக்சிமேட்டாக நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து கிளிமூக்கு சேவை வளர்க்குறோம், சரிங்களா? ஜோடி வந்து நார்மலாகவே 5000லேருந்து 10,000 வரைக்கும் போகும். குஞ்சுகள் வளர்ந்த குஞ்சுகள்னால் ஒரு 10,000 போகும். 2 மாதம் குஞ்சுனா ஜோடி 5 ரூபா 6 ரூபா ரேஞ்சு ஆவரேஜாக போகும். எல்லா பண்ணையிலையும் அதான் நிலவரம். நல்ல ஜோடிகள் அதுக்கு மேலே விற்கிறவங்களும் உண்டு, கம்மியாக விற்கிறவங்களும் உண்டு. ஆனால் ஆவரேஜ் நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ மாதத்துக்கு 10 குஞ்சு கொடுத்தோன்னா வச்சுக்கோங்க, ஒரு குஞ்சு 2500 கொடுக்குறோன்னா மாதம் 27,000 ஆச்சு. இதுலேன்னு 10 குஞ்சு தான் நம்ம கொடுக்க முடியும். அதுக்கு மேலே சிக்ஸ் ப்ரொடக்ஷன் நமக்கு பெருசாக இருக்காது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், 10லேருந்து 20 குஞ்சு தான் கிளிமூக்கு ப்ரொடக்ஷன் ஆகும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிளிமூக்கு சேவலை கிராஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா நாட்டுக்கோழியில், அது வந்து கட்டு சேவல் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா கிளிமூக்கு சேவல் வந்து இயற்கையாக வந்து சண்டை குணம் அதிகமாக இருக்கும். ஸோ இதை கிராஸ் பண்ணி கொடுக்கும்போது, பெருவடை கோழிகளோட கிராஸ் பண்ணி கொடுக்கும்போது அதில் பெறக்கூடிய குஞ்சு நல்ல வீரியமாகவும் திடகாத்திரமாகவும் நல்ல ஹெவி போனில் வரும். கட்டு சேவலுக்கும் வாங்கிட்டு போகிறவங்க உண்டு. இல்லைங்க எங்களுக்கு ஓரளவுக்கு லோ காஸ்ட்டில் வந்து விசிறிவால் விழுந்தால் போதுன்னா அதை வாங்கிட்டு போவாங்க கம்மியான காஸ்ட்டில். அது வந்து 2 மாதம் குஞ்சு ஒரு குஞ்சு 500 ரூபாய்க்கு போகும். 3 மாதம் குஞ்சு 3.5 மாதம் குஞ்சுனா அதாவது 1 கிலோ ஸ்டேஜ் வந்துச்சுன்னா 1000 ரூபா வரைக்கும் விற்கும், சரிங்களா? இப்படி அதில் ஒரு மாதத்தில் வந்து நம்ம 25 குஞ்சுலேருந்து 50 குஞ்சு வரைக்குமே கொடுப்போம். ஸோ இப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 40லேருந்து 50 ரூபாய்க்கு நம்ம வந்து கிளிமூக்கு கோழி பண்ணையில் எடுக்கலாம். இந்த மாதிரி தான் எடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒன்லி கிளிமூக்கு கோழி மட்டும் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம்னா இதில் வரக்கூடிய இன்கமும் போயிடும். நம்ம ஏன் நாட்டுக்கோழி சேர்த்து நம்ம கிராஸ் ப்ரீடிங்லாம் பண்ணுறோம்னா, நம்ம நாட்டுக்கோழிக்கு எதுக்கு தேவைப்படுதுன்னா கிளிமூக்கோழி முட்டைகளை அடை வைக்க நம்ம பண்ணையில் தேவைப்படுது. நான் சொல்கிறது நிதர்சனமான உண்மை, மறைக்கலை எதையுமே. இதுதான் உண்மையான விஷயம், ரியாலிட்டியில் தான் நடக்குது. கிளிமூக்கோழி யார் வாங்குவா அப்படிலாம் கிடையாது. 15 வருஷமா நான் வளர்த்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஒன்று கூட ஸ்டாக் இல்லை, எல்லாமே வாங்கிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் நிறைய வாங்குவாங்க. இன்றைக்கி வந்து ஃபேன்சி ப்ரீடாக வந்து இது வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க கிளிமூக்கு சேவலை. ப்ளஸ் வந்து பாரம்பரிய லைனேஜ்னால வந்து வீட்டுக்கு ஒன்று ரெண்டாவது இருக்கட்டும், ஆசைக்கு சாதாரண நாட்டுக்கோழி வளர்க்குற இடத்துல இந்த கோழி இருக்கட்டுமே நினைக்கிறாங்க. விற்காட்டியும் பரவாயில்லை, பாரம்பரிய இனங்கள் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாங்கி வளர்க்குறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. வெளிநாட்டுக்காரங்க வாங்குறாங்க, வெளி மாநிலத்துக்காரங்க வராங்க. அதனால் ஏதோ ஒரு லக்கம் இதை லைக் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க, வாங்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் லோக்கல்லே பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஆகாது. நம்ம வந்து ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் எல்லா இதுலேயுமே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், சேனல் வச்சு நடத்துகிறோம், பேஜஸ் போட்டிருக்கோம், யூடியூப்லேயும் சேனல் வச்சுருக்கோம். ஸோ அதனால நமக்கு வந்து விற்பனை வாய்ப்புகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கட்டுறவங்களும் நான் ட்ரையல் மெத்தடில் தான் பண்ணி பார்த்தேங்க. இப்போ இன்னும் பெருசாக பண்ண போகிறேன்.
இப்போ இந்த மந்த்தில் அந்த கட்டுற சிக்ஸ் வந்து 50 குஞ்சு ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கேன். வளர்க்குறது ரொம்ப ஈஸி, எல்லாமே ஒரே மெத்தடு தான், செலவு எல்லாம் ஒன்று தான், ரேட்டு கொஞ்சம் முன்பின்னாகும். கிளிமூக்குக்கு வந்து ப்ரொடக்ஷன் கம்மியாக தான் ஆகும். 10 கோழி இருந்தால் கூட 10 குஞ்சு 20 குஞ்சு தான் மாதத்துக்கே வரும், பெருசாக வராது. ஆனால் இந்த கிராஸ் பீரியட் அப்படி இல்லை, 10 கோழி இருந்தால் மாதத்துக்கு சேலரி 50 குஞ்சு இறக்கலாம், 40 குஞ்சு குறையில்லாமல் இறக்கிடலாம். 10 குஞ்சு போனால் கூட 40 குஞ்சு 30 குஞ்சு விற்று போடலாம். நம்ம குஞ்சு 1000 ரூபாய்க்கு 1 கிலோ 1.5 கிலோ ஸ்டேஜ் வந்து 1000 ரூபாய்க்கு விற்றா கூட எனக்கு போதும், கட்டும். கட்டுற வந்து 1.5 கிலோ வந்து 1000 ரூபாய்க்கு விற்றா கூட எனக்கு கட்டும். ஏன்னா நம்ம கறி ரேட்டில் விற்றோம்னா நம்ம கட்டாது. கறி ரேட்டில் வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்களே கடையில் 650 ரூபாய்க்கு தான் போடுறோம், நீங்கள் எங்களுக்கு 350 ரூபாய்க்கு கொடு இல்லை 400 ரூபாய்க்கு கொடுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தோம்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஃபீடுக்கும் செலவுக்கும் நம்ம பார்க்கக்கூடிய உழைப்புக்கும் நமக்கு கட்டாது. நம்ம 1000 ரூபா 1200 ரூபான்னு விற்கணும் 1.5 கிலோ இருந்தால் கட்டுற கோழி குஞ்சுகளை. கிளிமூ கோழி குஞ்சு வந்து நல்லா 1 கிலோ ஸ்டேஜ் இருந்தால் ஜோடி 10 ரூபாய்க்கு தரமான குஞ்சுனா 10 ரூபாய்க்கு கொடுத்தா தான் நம்ம கட்டும். ஏன்னா அது அந்தளவுக்கு தான் இப்போ ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் குஞ்சு இருக்கும், கம்மியாக தான் இருக்கும். 5 குஞ்சு பொறிக்கணும், 2 குஞ்சு ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் வரும், மீதி ஒரு 2 குஞ்சு வந்து செகண்ட் குவாலிட்டியில் வரும், ஒரு குஞ்சு பார்த்தோன்னா தேர்டு குவாலிட்டியில் வந்துடும். 1000 ரூபா ரேஞ்சுக்கு தான் போகிற மாதிரி கூட இருக்கும், சொல்ல முடியாது, விரல் பெண்டாயிரும், ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பண்ணுறது ஒரு 50 ரூபாய்க்கு பண்ண முடியும் இந்த ப்ரீடில். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. என்னால் முடிஞ்ச நல்ல தகவலும் உங்களுக்கு கொடுக்குற ஐடியா கொடுக்குறேன். புதுசாக கோழி வளர்க்க வர்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே வளர்த்துட்டு இருக்கவங்களுக்கும் எப்படி இறப்புலாம் வளர்க்குறது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோலாம் சொல்லுவேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம், இது Prakash integrate farm YouTube channel.